சொல்லுவாங்களாங்க அப்படிங்கிறாரு. சொல்ல மாட்டாங்க தான் நீங்க சொல்லிவிட்டீங்களே, போட்டு காட்டுற நேத்து மதுஹப் கிதாபுகள்லாம் இமாம்களுடைய Quran ஹதீஸுக்குள்ள விளக்கம் நீங்க என்ன சொன்னீங்க? யாரும் சொல்லலதான், நீங்க சொல்லிவிட்டீங்களே, அதுதானே தலைப்புல இது வந்துருச்சு. அப்ப அந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க. நம்ம என்ன கேட்கிறோம், இது ஒரு சட்டமா? இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா அது வந்து சமூகத்துக்கு நன்மை பயக்குமா என்பதை நீங்க பார்க்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா மறுபடியும் பாருங்க, சலாம் ஆரம்பிக்க முடிஞ்சு போயிருமா, அதை அதை மறுபடியும் சொல்வாரு. சலாம் ஆரம்பிச்சாரு, அது முடிஞ்சு போயிடுச்சு. இந்த சலாம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நூல்ல இருந்து காட்டுறாரு. ஒரு நூல்ல நான் எழுதியிருக்கிறோமா சலாம் சொல்றதை பத்தி, அதுல என்ன எழுதியிருக்கிறோம், அதில் நம்ம எடுத்து வைக்கிற வாதம் என்ன, அந்த வாதத்தை இவர் எப்படி மறுக்கிறார்னு சொல்லாம இது சலாம் சொல்லலாம்னு சொல்லிவிட்டார்கள் அது அர்த்தம்? வாதம் பண்றாந்தா நான் வச்ச ஆர்குமெண்ட்டை வைக்கணும், அந்த ஆர்குமெண்ட் எப்படி தப்புன்னு சொல்லணும், அந்த தப்புக்கு கேள்வியை கேட்கணும், அப்புறம் சொல்லணும். நான் ஒரு புக்கு எழுதியிருக்கிறேன், அந்த தப்சீர்லையும் எழுதியிருக்கிறேன், நூலும் எழுதியிருக்கிறேன், சந்திக்கும் வேளையில். அதுல இருந்து அவர் எடுத்து காட்டுறாந்தா காபிருக்கு சலாம் சொல்லலாம்னு சொல்லிவிட்டார்கள். இதுதான் பதிலா? என்ன சொல்லிட்டார்கள், என்ன ஆதாரம் காட்டி விட்டார்கள், அது எப்படி தப்பு, நீங்க எப்படி அதை முறியடிக்கிறீங்கன்னு முறியடிச்சு காட்டிவிட்டு என்கிட்ட பதில் கேட்கணும். காபிருக்கு சலாம் சொல்லலாம் கேள்வி கேட்ட பதில் சொல்லல, ஒழுங்கா கேளுங்க கேள்வியை. புஸ்தகத்துல என்ன இருக்குதோ, நாங்கள் என்ன சொன்னோமோ அதை சொல்லி அது எப்படி தவறு நிரூபித்து அதை பத்தி நீங்க கேள்வி கேட்கணுமே தவிர அதுக்கு என்ன பதில்? காபிருக்கு சலாம் சொல்லலாம் என்ன பதில்? பதில் தான் புஸ்தகம்.
அன்பானவர்களே, ஒரு கிளிப் போட்டு காமிச்சாங்க. அதுலேயே முந்தின கிளிப்பில் போட்டு பார்க்கும்பொழுதே நம்ம நிலை என்னங்கிறத விளக்குறோம். என்ன, நாங்க வந்து இப்னு தைமியாவோட கருத்துக்களை விமர்சிப்போம், அவரை வந்து நாங்க ஒருமையில பேச மாட்டோம், அவர் இவர் தான் சொல்றோம். இப்னு அப்துல் வஹாபுடைய கருத்தை விமர்சிப்போம், ஆனா அவர் இவர் தான் சொல்லுவோம். நீங்க ஏன் அதுக்கு அடுத்து இருக்குது எங்களுடைய இமாம்களை ஏன் அவன் இவன் பேசுறீங்க? அதுக்கு கொடுக்கப்பட்ட பதில் அது. ஏன்னா நம்ம பெரிதாக மதிக்கிற இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள அவன் இவன் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. அப்ப நாங்க மதிக்கிற இமாம் அவன் இவன் சொன்னா எங்க மனசு எப்படி புண்படும் அப்படிங்கிற காட்டுறதுக்கு அந்த வழியை பின்பற்றி அப்படி சொல்லி காமிச்சேன். இப்னு இப்னு தைமியா அவன் இவன் என்று சொல்லி காமிச்சோம். ஏன்னா முன்னால் ஒரு நிலைப்பாடு அதுதான். இப்னு அரபி அவங்க சொல்றாங்க, இப்ப இவ்வளவு பண்பாட்டை பத்தி பேசுனாங்கல்ல, ஒருமையை பத்தி பேசுறீங்கன்னு சொல்லி அவங்களுடைய இதே தர்ஜமாலதான் அவங்க இப்ப மொழியாக்கம் பண்ணிருக்காங்க தர்ஜமா. அதுலயே இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பத்தி என்ன சொல்றாங்க பாருங்க. Islam த்துக்கு தவறான வடிவம் கொடுத்த இவர்களின் தலைவனான இப்னு அரபி என்பவன், அது நீங்க எங்க மனசு இப்ப புண்படுது, அது காட்டுறதுக்கு தான். பிற மதங்களில் உள்ள அத்வைதம் என்ற கொள்கையை காப்பி அடித்து Islam த்துக்குள்ளேயும் திணிக்க முயன்றான். என்ன நாகரிகத்தை பத்தி உலகம் பேசினாக, பண்பாட்டை பத்தி பேசினாக, கருத்து வேறுபாடு இருக்கலாம், தப்பாவே இருக்கட்டும் உங்க கருத்து பிரகாரம். நீங்க சொன்னீங்கல்ல எவ்வளவு முன்னால உள்ளவர் நினைச்சீங்க சொல்றீங்கல்ல, அதே போல இவரு உங்களுக்கு எவ்வளவு வயசுல மூத்தவரு, ஏன் அவன் நீங்க?
அப்போ இப்படி சொல்லும் பொழுது என் மனசு எப்படி பாடுபடுது, இத உங்க மனசும் பாடுபடணும். அதனாலதான் உங்க வழிய முல்லை முள்ளால் எடுக்கணுங்கிற அந்த வழியில தான் செஞ்சோமே தவிர, அதுக்கு பிறகு எந்த நேரத்திலையும் இந்த விவாதத்துல கூட நம்ம இப்னு தைமியா எத்தனை நேரத்துல நம்ம பேசணுமே, முந்தன விவாதத்துல கூட அவர் தான் பேசணும். நீங்க போட்டு காமிச்சிங்கல்ல அந்த கிளிப்பை தவிர இந்த இப்னு தைமியாவோட கருத்துக்களை எத்தனை கூட்டங்கள்ல நான் பேசிருக்கேன், அவர் இவர் தானே பேசிருக்கிறேன். எல்லா கூட்டங்களையும் அப்படி நான் பேசிருந்தா ஏங்க இப்படி செய்றீங்கன்னு கேட்டிருக்கலாம். இப்னு தைமியாவில பல கூட்டம் விமர்சிச்சிருக்கிறேன், அவர் இவர் தான். இப்னு அப்துல் வஹாபி அவர் இவர் தான். ஒரு சமயத்துல அப்படி சொல்லிட்டு தான் சொன்னேன். இவரை பத்தி அவன் இவன் சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது? அப்ப நீங்க கருத்து விமர்சிக்க வேண்டியதானே, நீங்க அவன் இவன்ங்கிறீங்க, பாருங்க அவன் இவன் இதுல எழுதி வச்சிருக்கான் பாருங்க. அப்ப சரியில்லைன்னு சொல்றதுக்காக சொல்லப்பட்டதுதான். ஆனா இவன் போட்டு காமிச்சாங்கல்ல, அதுக்கு பிறகு ஆயிரம் கூட்டங்கள்ல நான் பேசிருக்கிறேன், அவர் இவர் தான் பேசிருக்கிறேன். தப்ப தப்புன்னு சொல்ல முள்ள முள்ளா எடுக்கணும். இப்ப பாருங்களேன், இதான் ஆய்வு, இமாம்கள் இப்படி ஆய்வு பண்ணாங்க, ஆய்வு ஆபாசத்தை இப்படி ஆய்வு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல. இப்ப அதே போல நீங்க மட்டும் ஆய்வு பண்ணீங்க, ஒன்னு எடுத்து சொன்னா எவ்வளவு கோவம் வந்துச்சு, ஏன் நான் எடுத்து வச்சேன்? இப்ப ஆய்வுன்னு வந்துட்டா நீங்கள் தானே ஆய்வு பண்றீங்க அப்படிங்கிறதுக்கு தான் எடுத்து வச்சேன், உங்களுக்கு கோவம் வருது. ஆனா இமாம்களும் இங்க ஆய்வு ஆய்வுன்னு உடனே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்க நிதானத்தோட போறோம். ஏன் நம்ம எடுத்து வைக்கிறோம்? நீங்க கருத்தை மட்டும் வைங்க, தேவையில்லாம வேணாம். ஒரு சட்டத்தை சொல்லிட்டு இப்படி சொல்லியிருக்காங்களே, இது Quran ல Hadhees ல தவறா ரைட்டா, அது வந்து விமர்சனத்துக்குள்ளாத ஆய்வு செய்யலாம், தனி தலைப்பா போட்டு செய்யலாம். இன்னைக்கும் சொல்றோமே, நாங்க ஒப்பந்தம் போடுவோம், இந்த அரங்கத்திலே போட்டு போவோம் டேட்டை. ஆனா ஒண்ணு, ஏன்னா மதபு விஷயமாக நம்ம ஏற்க களியக்காவில பேசிட்டோம், களியக்காவில ஒப்பந்தத்துல அவங்க தோற்றுட்டேன்னு எழுதிட்டாங்க. இப்ப ஒப்பந்தத்தோட போயிருவோம், டேட்டு மட்டும் தான் வந்து உட்கார்ந்துருவோம். வரிக்கு வரி வாசிங்க, வழக்கு வந்து வருவோம். ஆபாசம் அங்க அதிகரிக்க கிடையாது. அங்க இருக்கிற சப்ஜெக்ட் என்ன? கை துண்டிக்கப்பட வேண்டுமா தேவையில்லையா? அங்க சப்ஜெக்ட். ஹத்து வாஜிபா இல்லையா? அதுதான் ஆபாசம். ஆபாசம் தான், அதுல பிரச்சனை கிடையாது. என்ன சட்டம்? அது வாஜிபுன்னு சொன்னது கரெக்டா, வாஜிபு இல்லைன்னு சொன்னது கரெக்டா? அதை வேண்டாம் நம்ம ஆய்வு பண்ணலாம், பஹது பண்ணலாம், அதுக்கு விவாதம் செய்யலாம். Quran Hadhees க்கு முரண்பட்டிருக்கா அல்லது உடன்பட்டிருக்கான்னு விவாதிக்கலாம். ஆனா ஆபாசத்தை ஒரு காலம் இமாம்கள் அனுமதிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால நம்ம சொல்றோம், இங்க ஆய்வு அண்ணன்னு சொல்றீங்க, கிறுக்குத்தனமானங்கிறீங்க, நம்ம பண்பாட்டை பத்தி பேசிவிட்டு முட்டாள்தனமான அப்படிங்கிறீங்க. இதுவரை என்ன பண்பாடா? மக்கள் பாக்குறாங்க. நாங்க எவ்வளவுதான் விவாதிச்சாலும் இந்த வார்த்தை எங்கிட்ட வருதா? கிறுக்குத்தனமான வார்த்தை எங்கிட்ட வந்துச்சா? முட்டாள்தனமான வார்த்தை எங்கிட்ட வந்துச்சா? கருத்தை விமர்சிக்கிறோம். நாகரிகம் எங்க இருக்கிறது? பண்பாடு எங்க இருக்கிறது? மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவன் இவன் சொன்ன அந்த ஒரு இடம் தான். அதுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான கூட்டங்களில் இப்னு தைமியாவையும் இப்னு அப்துல் வஹாபையும் விமர்சிக்கும் போதெல்லாம் அவர் இவர் தான். அந்த இப்படி சொல்லும் பொழுது உங்க மனசு இப்படி பாடுபடுது, எங்க உங்களை இப்படி பேசுறீங்க, கருத்தை விமர்சிங்க, அது உரிமை இருக்கு எல்லாருக்கும். நீங்க விமர்சிக்கலாம், நாங்க பதில் சொல்லலாம். அதற்காக சொல்லப்பட்ட அந்த ஒரு இடத்தை மட்டும் காமிக்கிறாங்களா பாத்தீங்களா? அதுக்கு பிறகு எத்தனை தான் நாங்க பேசிருப்போம்.
சரி, இன்னொன்னு என்னன்னு கேட்டா ஹத்தை பத்தி சொன்னாங்களா? என்ன ஹத்து? நாங்க வாஜிபும்போம், அதுவும் விபச்சாரம் தான் என்போம். அவ விலங்கோடு அவன் புணர்ந்தாலும் கூட அவனுக்கு விபச்சார தண்டனை நாங்கல்ல. அவங்க எந்த ஒரு சட்டமா இருந்தாலும் Quran Hadhees உக்கு ஆதாரம் வச்சுட்டு தான் செய்யணும். அவங்க ஏன்னா ஃபிக்கு கிதாப்ல இப்படிதான் Quran சொல்கிறதா, இப்படித்தான் Hadhees சொல்கிறதா கேள்வி வச்சாங்க. இப்ப சொல்லிட்டாங்க விபச்சார சட்டம் தாண்டு, எந்த Hadhees ல இருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா திருமிதியில எங்கட Hadhees ஐ கேட்டிருக்காங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அவங்க தரும் பொழுது அந்த நானும் பதில் சொல்லிடுவேன். நீங்க அப்ப புரிஞ்சுக்கலாம், லேசா புரிஞ்சுக்கலாம். இல்லாட்டி முன்னு பின்ன ஆகும். ஏன் நம்ம சொன்னோங்கிறது அதுவும் ரொம்ப சமீபத்துல தான் இருக்கிறது. எதா இருந்தாலும் நாங்கள் Quran பிரகாரம் சட்டம் சொல்லுவோம். இப்ப சொல்லிட்டாங்க ஹத்து வாஜிப் தான், ஆதாரத்தை காமிக்கணும். ஆதாரத்தை அவங்க காமிச்சிட்டாக்கா நான் திரும்பி சொன்னாங்கல்ல, உடனே நான் சொல்லிடுறேன் என்ன பொருத்தம். அடுத்ததாக ஃபிக்ஹ் கிதாபை போய் தஃப்சீர் நான் சொன்னேன். நான் எங்க சொன்னேன்? நான் வந்து சட்டங்கள்ங்கிறது இப்போ பொதுவா ஃபிக்ஹுனுடைய சட்டங்கள்லாம் Quran மூலமும் Hadhees மூலம் எடுக்கப்பட்டுகிறோம்னு சொன்னேன். அப்படி பார்த்தாக்கா அப்ப ஃபிக்ஹ் கிதாபை வந்து நீங்க தஃப்சீருன்னு சொல்ற மாதிரி Hadhees உடைய ஷர்ஹ் கிதாப்னு சொல்லியல. அப்ப அந்த சட்டங்கள் எல்லாம் Quran Hadhees எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதுனால நான் தஃப்சீர் கிதாபுன்னு சொன்னேன். நீங்க எப்படி சொல்லலாம்? எத்தனை இலக்கண நூல்கள்ல கூட உதாரணத்துக்கு ஆயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, Quran வசனத்தை Hadhees கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப இலக்கண கிதாபுல தஃப்சீருமீங்களா? எத்தனையோ லுகத்து கிதாப், லுகத்துங்கன்னா அகராதி கிதாப்புங்க. அகராதியில ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் போடும் பொழுது Quran வசனத்தை கொண்டு வந்துருவாங்க, Hadhees ஐ கொண்டு வந்துருவாங்க. இந்த வசனத்துல இந்த Hadhees ல இதுக்கு இந்த அர்த்தம் புழங்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல அகராதி கிதாபெல்லாம் தஃப்சீருன்றீங்களா அல்ல Hadhees உக்கு தான் ஷரகும்பீங்களா? ஃபிக்குடைய சட்டம் ரெண்டு எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னேன். அதன் மூலம் அந்த தஃப்சீர் கிதாப் நான் சொன்னேன்னு எப்படி ஆகும்? நான் அப்படி இங்க சொன்னதை தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஃபிக்கு கிதாப் தஃப்சீர்னு சொன்னது அறியாமைன்னு நான் சொன்னேன், அதனால நான் எப்படி சொல்லுவேன் அப்படிங்கறதையும் யோசிச்சு பாருங்க. அடுத்ததாக கலாலாங்கள் விஷயம் சொன்னாங்க. நாங்க தான் சொல்லிட்டோமே சொல்லிட்டோம். என்ன சொன்னாங்க? இன்னும் நல்லா நினைவுல வைங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக தாய்வழி சகோதர சகோதரருக்கு பங்கு உண்டுங்கிறது அந்த வசனத்தை ஆதாரம் எடுத்து கொடுக்கறாங்க. அது என்ன அர்த்தம், ஏன் தாய்வழி சகோதரி அப்படிங்கறத நிச்சயமா நான் சொல்லுவேன், சந்தேகமே கிடையாது, சொல்லுவேன் ஏன் அப்படி கொண்டு வந்தாங்கன்னு. ஆனா உலகம் ஃபுல்லா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இப்படி சொல்ற சட்டத்தை மாற்றப்பட்டுன்னு சொன்னதன் மூலம் தாய்வழி சகோதரருக்கு பங்கு இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த வசனத்தை மறுத்தாக்கா குஃபர் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நான் சுட்டி காட்டினேன். இப்ப இந்த தாய்வழி சகோதரருக்கு அந்த வசனத்தை பிரகாரம் கிடையாது, நாங்க இன்னொரு வசனத்துக்குன்னு சொன்னோம்ல அங்கதான் இருக்குன்னு நீங்க சொன்னா இரு சகோதரிக்கு கிடைப்பது ஒரு சகோதரனுக்கு என்று இருக்கிறது, தாய்வழி சகோதர சகோதரிக்கும் பொருந்துமான்னு கேள்வி வச்சேன். அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, மத்த எல்லாம் வேணாம், இதுக்கு பதில் சொல்லுங்க. அதுல ஏன் தாய் வழி எப்படி புரிஞ்சோங்கிற நான் சொல்லி போடுறேன், உங்களுக்கு புரியாவிட்டா நான் சொல்லிடுறேன். அதுக்கு தயாரா தான் இருக்கிறோம். ஒண்ணு, தாய் வழி சகோதரருக்கு இல்லைன்னு சொல்லுங்க, அந்த சட்டம் மாற்றப்பட்டு தெரியும், அந்த வசனத்தை வச்சுதான் கொடுக்கறாங்க. நாங்க சொல்லல, நான் மட்டும் இல்ல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக இதுவரைக்கும் வர்ற எல்லாருமே இமாம்களை ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாட்டாலும் அவர்கள் மதிக்கிற இமாம்கள் உள்பட எல்லாமே பேரை சொல்ல தேவையில்லை, ஏன்னா தன்னவர்கள் பேரை இப்ப சொல்லக்கூடாது. அவர்கள் மதிக்கிற இமாம்கள் உட்பட எல்லோரும் அதான் சொல்றாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுக்கு பிறகு இது மாற்றப்பட்டுங்கிற ஒரு கருத்து இப்ப வந்திருக்கு, புதுசா வந்திருக்கு. அதுவே Islam த்து இல்லாத கருத்துன்னு ஆகி போச்சு. அது இல்லைண்டா தாய்வழி சகோதரருக்கு பங்கு இல்லைன்னு வரணும். இல்ல அந்த வசனத்தின் மூலம் வரும் என்று சொன்னால் இரு சகோதரி கிடப்பது ஒரு சகோதரனுக்குங்கிறது எப்படி? அது விளக்கணும். சும்மா சொல்லிட்டு போயிட கூடாது. நான் மாற்றப்பட்டு சொல்லிட்டோமே, முடிஞ்சு போச்சுல, அதுக்காக வந்திருக்கிறோம். நீங்க சொன்னது தவறு. நீங்க சொன்னது மூலம் இந்த கேள்வி பிறக்கிறது. இந்த கேள்விக்கு பதில் என்ன? அதுதான் விவாதம். நான் ஒரு பதில் சொல்லுவோம், இன்னொரு கேள்வி பிறக்கும், நீங்க கேட்கணும், நான் பதில் சொல்லணும், அதான் விவாதம். அதனால இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அடுத்து சலாம் கூறும் முறைக்கு நானும் ஒட்டுமொத்தமும் பொதுவா சொன்னேன். அதான் நான் வாசிக்கும் போது இங்க கவனிக்கணும். நேத்து அவங்களுடைய அந்த தர்ஜுமால எழுதினதை Tamil அப்படியே வாசிச்சு காட்டிட்டு இதுக்கு Hadhees முரண்படுதுன்னு. அப்ப இந்த நேரத்தை அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தான்னு தெரியல. நான் ஒட்டுமொத்தமா கேட்டேனா, என்னமோ செய்து கேட்டேனா, அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க மறுபடியும் வேணா வாசிக்கணும். இதே இதே நேற்று நான் வாசிச்சு காமிச்சேன். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சலாம் கூறும் முறைன்னு போட்டுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு சலாம் கூறக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தால் அதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் இருவேறு கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹ்வும் அவனது தூதர் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு இவ்வாறு கட்டளையிடவில்லை. மாறாக முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு சலாம் கூறுவதை தெளிவாக அனுமதித்தார்கள். சலாம் சொல்றதுக்கு அனுமதித்தாங்க சொல்றாங்க. ஆனா Hadhees ல முஸ்லிம் இருக்கிறது லா தப்தவுல் யஹூத வல நசாரா பிஸ்ஸலாம், யஹூதி நசாராக்கு சலாம் சொல்லி நீங்க ஆரம்பிக்காதீங்கன்னு தான் இருக்குது. நீங்க அனுமதித்தாங்கிறீங்க, இங்க கூடாதான் இருக்குன்னு இப்படி சொல்லி ஆரம்பிச்சு இது விட வேற என்ன வைக்கணும் கேள்வி? இப்படியெல்லாம் வாட்சியில கேட்டிருக்கிறேன் நான், மொத்தமா கேட்டேன். அப்புறம் பாலுண ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமையும் நிர்வாணமா இருந்தாங்க அப்படின்ட்டு அவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. அது வேண்டாம், அது நேற்று வாட்சி காமிச்சிட்டேன். இன்னும் சொல்றேன், இன்னலக்க அல்லா தஜோ ஃபீஹா வலா தஹரா அப்படிங்கிற வசனத்துக்கெல்லாம் விளக்கங்கிற பேர்ல அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பானவர்களே, ஒரு கிளிப் போட்டு காமிச்சாங்க. அதுலயே முந்தின கிளிப்புல போட்டு பார்க்கும்பொழுதே நம்ம நிலை என்னங்கிறத விளக்குறோம். என்ன, நாங்க வந்து இப்னு தைமியாவோட கருத்துக்களை விமர்சிப்போம், அவரை வந்து நாங்க ஒருமையில பேச மாட்டோம், அவர் இவர் தான் சொல்றோம். இப்னு அப்துல் வஹாபுடைய கருத்தை விமர்சிப்போம், ஆனா அவர் இவர் தான் சொல்லுவோம். நீங்க ஏன் அதுக்கு அடுத்து இருக்குது, எங்களுடைய இமாம்களை ஏன் அவன் இவன் பேசுறீங்க? அதுக்கு கொடுக்கப்பட்ட பதில் அது. ஏன்னா நம்ம பெரிதாக மதிக்கிற இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள அவன் இவன் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. அப்ப நாங்க மதிக்கிற இமாம் அவன் இவன் சொன்னா எங்க மனசு எப்படி புண்படும் அப்படிங்கிற காட்டுறதுக்கு அந்த வழியை பின்பற்றி அப்படி சொல்லி காமிச்சேன். இப்னு இப்னு தைமியா அவன் இவன் என்று சொல்லி காமிச்சோம். ஏன்னா முன்னால் ஒரு நிலைப்பாடு அதுதான். இப்னு அரபி அவங்க சொல்றாங்க, இப்ப இவ்வளவு பண்பாட்டை பத்தி பேசுனாங்கல்ல, ஒருமையை பத்தி பேசுனீங்கன்னு சொல்லி அவங்களுடைய இதே தர்ஜமாலதான் அவங்க இப்ப மொழியாக்கம் பண்ணிங்க தர்ஜமா. அதுலயே இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள பத்தி என்ன சொல்றாங்க பாருங்க. Islam த்துக்கு தவறான வடிவம் கொடுத்த இவர்களின் தலைவனான இப்னு அரபி என்பவன், அது நீங்க எங்க மனசு இப்ப புண்படுது, அது காட்டுறதுக்கு தான்.
பிற மதங்களில் உள்ள அத்வைதம் என்ற கொள்கையை காப்பி அடித்து Islam த்துக்குள்ளேயும் திணிக்க முயன்றான். என்னமோ நாகரிகத்தை பத்தி உலகம் பேசினாக, பண்பாட்டை பற்றி பேசினாக, கருத்து வேறுபாடு இருக்கலாம், தப்பாவே இருக்கட்டும் உங்க கருத்து பிரகாரம். நீங்க சொன்னீங்கல்ல எவ்வளவு முன்னால உள்ளவர் நினைச்சீங்க சொல்றீங்கல்ல, அதே போல இவரு உங்களுக்கு எவ்வளவு வயசுல மூத்தவரு, ஏன் அவனு பண்ணீங்க? அப்போ இப்படி சொல்லும் பொழுது உங்க மனசு எப்படி பாடுபடுது? இத உங்க மனசு பாடுபடணும். அதனாலதான் உங்க வழிய முல்லை முள்ளால் எடுக்கணுங்கிற அந்த வழியில தான் செஞ்சோமே தவிர, அதுக்கு பிறகு எந்த நேரத்திலையும் இந்த விவாதத்துல கூட நம்ம இப்னு தைமியா எத்தனை நேரத்துல நம்ம பேசணுமே, முந்தன விவாதத்துல கூட அவர் வந்து தான் பேசணும். நீங்க போட்டு காமிச்சீங்கல்ல அந்த கிளிப்பை தவிர இந்த இப்னு தைமியாவோட கருத்துக்களை எத்தனை கூட்டங்களை நான் பேசிருக்கேன், அவர் வந்து தான் பேசிருக்கிறேன். எல்லா கூட்டங்களையும் அப்படி நான் பேசியிருந்தா ஏங்க இப்படி செய்றீங்கன்னு கேட்டிருக்கலாம். இப்னு தைமியாவில பல கூட்டம் விமர்சிச்சிருக்கிறேன், அவர் இவர் தான். இப்னு அப்துல் வஹாபி அவர் இவர் தான். ஒரு சமயத்தை அப்படி சொல்லிட்டு தான் சொன்னேன். இவரை பத்தி அவன் இவன் சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது? அப்ப நீங்க கருத்தை விமர்சிக்க வேண்டியதானே, நீங்க அவன் இவன்ங்கிறீங்க பாருங்க, அவன் இவன் இதுல எழுதி வச்சிருக்கான் பாருங்க. அப்ப சரியில்லைன்னு சொல்றதுக்காக சொல்லப்பட்டதுதான். ஆனா இவன் போட்டு காமிச்சாங்கல்ல, அதுக்கு பிறகு ஆயிரம் கூட்டங்கள்ல நான் பேசிருக்கிறேன், அவர் இவர் தான் பேசிருக்கிறேன். தப்ப தப்புன்னு சொல்ல முள்ள முள்ளா எடுக்கணும். இப்ப பாருங்களேன், இதான் ஆய்வு, இமாம்கள் இப்படி ஆய்வு பண்ணாங்க, ஆய்வு ஆபாசத்தை இப்படி ஆய்வு பண்ணாங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல. இப்ப அதே போல நீங்க மட்டும் ஆய்வு பண்ணீங்க, ஒன்னு எடுத்து சொன்னா எவ்வளவு கோவம் வந்துச்சு? ஏன் நான் எடுத்து வச்சேன்? இப்ப ஆய்வுன்னு வந்துட்டா நீங்கள் தானே ஆய்வு பண்றீங்க அப்படிங்கிறது தான் எடுத்து வச்சேன், உங்களுக்கு கோவம் வருது. ஆனா இமாம்களும் ஆய்வு ஆய்வுன்னு உடனே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாங்க நிதானத்தோட போறோம். ஏன் நம்ம எடுத்து வைக்கிறோம்? நீங்க கருத்தை மட்டும் வைங்க, தேவையில்லாம ஒரு சட்டத்தை சொல்லிட்டு இப்படி சொல்லியிருக்காங்களே, இது Quran Hadhees ல தவறா ரைட்டா, அது வந்து விமர்சனத்துக்குள்ளாத ஆய்வு செய்யலாம், தனி தலைப்பா போட்டு செய்யலாம். இன்னைக்கும் சொல்றோமே, நாங்க ஒப்பந்தம் போடுவோம், இந்த அரங்கத்திலே போட்டு போவோம் டேட்டை. ஆனா ஒண்ணு, ஏன்னா மதபு விஷயமாக நம்ம ஏற்க கலியக்காவில பேசிட்டோம், கலியக்காவில ஒப்பந்தத்துல அவங்க தோற்றுட்டேன்னு எழுதிட்டாங்க. இப்ப ஒப்பந்தத்தோட போயிருவோம், டேட்டு மட்டும் தான் வந்து உட்கார்ந்துருவோம். வரிக்கு வரி.